அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பாத். இன்றைய காணொளியிலே நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. அது என்னவென்று கேட்டால், குர்ஆன் மதரசாவிலே பயிலக்கூடிய கல்வி கற்கக்கூடிய மாணவர்களிடத்திலேயே இந்த சந்தேகம் எழுகின்ற அளவிற்கு இது ஒரு தற்போது நமது சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. அது என்னவென்று கேட்டால், உடும்பு சாப்பிட முடியுமா என்ற ஒரு கேள்விதான் அது. இந்த உடும்பு சாப்பிடுதல் என்ற ஒரு விடயத்தை பொறுத்த வரைக்கும் பல நபிமொழிகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நபிமொழிகளை பொறுத்த வரைக்கும் அந்த நபிமொழிகளிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்த அனுமதித்த ஒன்றாகத்தான் இந்த உடும்பினுடைய அந்த மாமிசம், உடும்பு இறைச்சி காணப்படுகிறது. இதிலே ஒரு வித்தியாசமான அல்லது எங்களுக்கு தெரியாத ஒரு விடயம் இருக்கிறது. அந்த விடயத்தை பற்றி தான் உங்களோடு இன்றைய நாளில் பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகிறேன். அதிலும் குறிப்பாக எங்களுடைய சமூகத்துக்கு மத்தியிலே உடும்பு சாப்பிடலாம் என்ற அந்த அனுமதியை வைத்து எங்களுக்கு எது ஆகுமாக்கப்படவில்லையோ அதே இனத்தை தான் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம். இன்னும் தெளிவாக சொல்வதென்று சொன்னால், நபிமொழியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த லப் என்று சொல்லக்கூடிய அந்த உடும்பும், அதே போல வரல் என்று சொல்லக்கூடிய இன்னும் ஒரு வகையான, அதுவும் உடும்பு போன்ற ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். இப்ப இந்த இரண்டுக்கும் உள்ள சின்ன வித்தியாசங்கள் தான் இருக்கின்றது. நபிமொழியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த லப் என்று சொல்லக்கூடியது அதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், ஒரு வகையான மஞ்சள் நிறம் கலந்த கருப்பும் கலந்த ஒரு வகையான அதாவது நிறத்திலே ரெண்டும் காணப்படும். ஆனா முகத்தினுடைய அந்த பகுதியை பார்க்கின்ற பொழுது, அதாவது அதனுடைய வாய்ப்பகுதியை பார்க்கின்ற பொழுது இரண்டிற்குமே சற்று வித்தியாசமான அமைப்புகள் இருக்கிறது. அதே போல அதனுடைய உடல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அந்த லப்புக்கும் வரலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்று கேட்டால், லப் என்று சொல்லக்கூடியது அதனுடைய கால்கள் சற்று நீளமானதாக இருக்கும், மெல்லியதாகவும் காணப்படும். வரல் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய நாட்டிலே சாதாரணமாக நாங்கள் எதை உடும்பு என்று சொல்கிறோமோ அதனுடைய அமைப்பு, அதனுடைய கால் கட்டையானதாகவும் கொஞ்சம் தடிப்பமானதாகவும் இருக்கும். இது வித்தியாசம். அதே போல இதனுடைய உணவை பொறுத்த வரைக்கும் லப் என்று சொல்லக்கூடிய நபிமொழியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த உடும்பு பாலைவனத்திலே ஒரு வகையான தாவரங்களையும் ஒரு சில பிராணிகளை, அதாவது அதனுடைய பூச்சினங்களை, சில சில பூச்சினங்களை மாத்திரம்தான் பிரதான உணவாக பாலைவனத்தில் இருக்கக்கூடிய சில காய்ந்த அந்த ஒரு வகையான தாவரங்களைத்தான் அந்த லப் என்று சொல்லக்கூடிய அந்த உடும்பு சாப்பிடுகிறது. ஆனால் நாங்கள் எதை உடும்பு என்று சொல்கிறோமோ அதை பொறுத்த வரைக்கும் அதனுடைய உணவு அசுத்தமான அல்லது செத்த பிராணிகளினுடைய, சில நேரங்களில் கூட செத்த பிணங்களினுடைய அந்த பிணத்தை கூட சாப்பிடக்கூடிய ஒன்றாகத்தான் எங்களுடைய நாட்டிலே நாம் எதை உடும்பு என்று சொல்கிறோமோ அது சாப்பிடுகிறது. அப்படி என்று சொன்னால் அசுத்தங்களை சாப்பிடக்கூடிய உடும்பை நாங்கள் சாப்பிட முடியுமா என்ற ஒரு கேள்வி இந்த இடத்திலே எழும். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை லப் என்று குறிப்பிட்டார்களோ, எதை உடும்பு என்று குறிப்பிட்டார்களோ அது சாப்பிடக்கூடிய உணவு வேறு. நாம் எதை உடும்பு என்று நினைத்து நாம் எதை உடும்பு என்று சொல்கிறோமோ, எதை நாம் உடும்பு என்று சாப்பிடுகிறோமோ அது சாப்பிடக்கூடிய உணவு எது என்பதையும் இப்போது நாம் யோசித்து இந்த இரண்டை பற்றியும் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய நவீனகால அறிஞர்களிடத்திலே கேள்வி கேட்ட போது அவர்கள் கூட இதனுடைய வித்தியாசத்தை உணர்த்தி இந்த சாப்பிடக்கூடிய அதனுடைய உணவு எது, நபிமொழியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய லப் என்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது இதுதான். அதனுடைய பிரதான உணவு சில அதாவது பாலைவனத்திலே இருக்கக்கூடிய அந்த ஒரு வகையான தாவரங்களைத்தான் அது சாப்பிடுகிறது, சில பூச்சினங்களையும் அது சாப்பிடுகிறது. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவதற்கு அனுமதி அளித்தார்களே தவிர நாம் எமது நாட்டிலே நாம் எதை உடும்பு என்று சொல்கிறோமோ அதை அல்ல என்பதை நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே மேலான கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் எமது நாட்டிலே இருக்கக்கூடிய எதை நாம் உடும்பு என்று சொல்கிறோமோ அது சாப்பிடக்கூடிய அனைத்துமே அசுத்தமான கழிவான பொருட்களை அது சாப்பிடுகிறது. நபி அவர்கள் குறிப்பிட்ட அந்த லப் அல்ல, நாம் அந்த உடும்பு என்று சொல்லக்கூடியதற்கு அரபியிலே சொல்லக்கூடிய பெயர் தான் வரல். ஆகவே நபி அவர்கள் அனுமதித்தது லப்பை தான், இந்த வரல் என்று சொல்லக்கூடிய இந்த உடும்பை அல்ல. நபி அவர்கள் எதை அனுமதித்தார்களோ அதைத்தான் நபிமொழிகளிலிருந்து நாம் பெறக்கூடிய மிகவும் நெருக்கமான மிகவும் ஏற்றமான கருத்தாக இருக்கிறது. ஆகவே உடும்பை நமது நாட்டிலே இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலே இருக்கக்கூடிய அந்த உடும்பு என்று சொல்லக்கூடிய அதனுடைய வித்தியாசத்தை அறிந்து நாம் அதை சாப்பிடுவதில் எந்த பிரச்சனையும் அல்ல. ஆனால் நாம் எதை உடும்பு என்று நாம் எடுத்துக்கொண்டு அதை நாம் அசுத்தமாக சாப்பிடக்கூடிய அந்த அதைத்தான் நாங்கள் சாப்பிடுகிறோம். ஆகவே அது ஹராம் என்பதில் நவீனகால அறிஞர்கள் எல்லோருமே ஒரே கருத்தில் இருக்கிறார்கள். நபிமொழியில் எது கூறப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் நாமும் பின்பற்ற வேண்டும். ஆகவே அல்லாஹு தஆலா ஆலம். ஆகவே எதை புரிந்து நாம் நடக்கிறோமோ அதற்கான கூலி இறைவனத்திலே இருக்கிறது என கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.